பகலில் பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? இந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதம் இன்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லையே, பொய்யான காதலுக்கு பால்டாயில் துணவல்லையே.
உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லையே, பொய்யான காதலுக்கு பால்டாயில் துணை வல்லையே.
உன்னை பார்க்க வந்த நேரம் நொப்பேங்காரே இருந்தானே, என்ன செய்ய போறானோ, அடிச்சு விட வாரானோ. நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? வானத்தில நிலவு வரும், மானாமதுரை வையையாத்து தண்ணி வரும்.
வானத்துல நிலவு வரும், மானாமதுரை வைகையாத்து தண்ணி வரும்.
வானத்தில நிலவு வரும், மானாமதுரை வையையாத்து தண்ணி வரும்.
என்ன பாட போறானோ?
பால உழுவ சேர்ந்து வரும், நான் பல விரிச்சா கூட வரும். சாதி சனம் பிரிச்சால் என்ன, சாதி மதம் பிரித்தால் என்ன, நிலவா நான் வருவேன் சேயும் பண்ணாம படுத்துரு. நட்சத்திரத்தை
ஏனே மூஞ்சில பத்து போட்டு வந்திருக்க?
இது கீரி,
கீரியா? நல்லா இருக்கு.
லோக்கல் கீரி,
பிளேடு மின்னுட்டானா கீரி?
பிளேடு பக்கரி.
டே கீரி, பிளேடு பில்றா.
ஹலோ, எக்கோ கட் பண்ணும். பார்த்தீங்கன்னா சண்டை வரப்போகுது. எக்கோ இல்லையா? எனக்கு எப்படி கேட்குதா? வந்தார் ஒரு சாமியார். எதுக்கு அடிச்ச பண்ணி அவங்களுக்கே தெரியாது. தூக்க வரிச்சல ஏதாவது செஞ்சு விட்டுறாங்க. அப்புறம் நம்ம பையங்க தான் அனுசரித்து போனாத்தே நாடகம் பண்ணிட்டாங்க.
புள்ளைங்கோ
பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க தான். தம்பி அருமையாக படுத்து கிடக்கப்பா, கொஞ்சம் பொழந்து படுத்தீங்கன்னா லேசாக டெஸ்டர் வச்சு பார்த்துக்கிறேன். அண்ணே இல்லையாடா? தூக்கி அடிக்கிற வாய்ஸ் யாருப்பா? ஓசை சொல்லி தானடா கொடுத்தியே. தூக்கி அடிக்கிற வாய்ஸ் தானே? தூக்காம உட்காரு.
வந்தார் ஒரு சாமியார், அருமையான சாமி.
அவரும் தூக்கி அடிப்பாரு.
75 வாட்டு பாடிட்டு உள்ள போகும்போது சாரிதம் சரியில் வங்காளின் பாரு. வந்தாண்டா லீடர்.
வாயா வாயா
குரு குருன்னு சொல்லிட்டாருன்னா சோழியை முடிச்சிரு. குரு பார்வை. நான் சந்திக்காத சாமியாரே கிடையாது.
அப்படி சொல்லி என் சிங்கமே.
அப்படி கேளு என் கம்பு கூட. வள்ளி திருமண நாடகத்தில் முத முத கொட்டகை ஓட்டுறது யாருன்னு தெரியுமா? ஏய், ஆரம்பத்திலே மண்மேடையா இருந்ததை கொட்டகை என்ற கிடுகை போட்டவர் யாருன்னா உத்தரகோசம் அங்க பக்கத்தில் உள்ள உமநாதன்.
கொட்டைக்கு பின்னாடி அவ்வளோ
தனியாம இது ஒண்ணுங்கிறா. உமநாதன் முத முத நாடகைக்கு கொட்டகை ஓட்டவர் உமநாதன்.
உமாநாதர்
ஒளிபெருக்கி இல்லாத காலத்துல முத முத நாடகத்துக்கு ஒளிபெருக்கி போட்டு இதுல பாடுங்கள் என்று சொன்னவர் யாருன்னா அவர்தான் காவண்ணா கீவண்ணா சோமசுந்தரம்.
அண்ணனுக்கு எவ்வளோ அறிவு பாருண்ணே, படிச்சிருக்க அண்ணே.
அவர் வீடு வந்து நம்ம இது சோழவந்தான் பக்கத்தில் பிள்ளையார் நத்தம்.
சொல்ல நம்ம கூட அன்னைக்கு நாடகத்துக்கு போனோம்னே.
அவரை தாண்டி தான் போகணுமா?
இல்லை, அந்த ஊரை தாண்டி போனோம்னே.
அது கரெக்டாக சொல்கிறேன். அருள் எனது அருள் சின்ன வயசுலேருந்து கிழுக்கு போட வந்தேன். அப்போ 10 ரூபாய் தருவாங்க, கூட போவேன், அடிச்சு அடிச்சு விரட்டி விடுவேன், போயிடுவேன்.
கிழக்கு போட
வையாபுரி செந்தில்குமார்னா பொன்னமராவதி பக்கம் பயப்படுவாங்க, எச்சியை துப்பி விட்டுறாப்புல.
என்னையும் தான் துப்புனாப்புல. இப்ப
இருக்க இருக்க வண்ணாம்பாறைவட்டியில் கூட்டம் சுருங்குது.
விதி என்னது சர்ரா குதி.
போடா பேக்கூதி. அது எதில் போய் முடியுதுன்னு நான் பார்க்குறேன். விழா கமிட்டி பெரிய ஆளுகளே காணாமல். ப்ளீஸ் ப்ரோ பேமெண்ட்டு கொடுங்க. பச்சை சட்டையா என்ன ஆளு அம்பலார் ஐயா அங்கே காசு விடு, சந்தைக்கு போகணும். ஆத்தா வையன் எங்க எங்கள் அம்பலார் ஐயா இருக்காரா? இவங்களா? இது என் பங்காளி பெரிய தம்மை. என்ன நீ வீட்டுக்கு போலையாப்பா?
ஆடு வளர்த்துச்சு, கோழி வளர்த்துச்சு,
கனகத்தில் பாட்டு பாடும் சாமியாரை.
அவ்வளோதான் பாட்டு.
என்னது இந்த மாதிரி தொண்டையில் அடப்பு.
காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண்மூடி போகிறவர் சாத்தியமே.
காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவில் கண் முன்னே தோன்றுவது
சாத்தியமே. குறும்பு மாதிரி பொன்னான திருவது திருவேற்காட்டினிலே வேற்காட்டு மாறி திருச்செந்தூரிலே செந்தில் ஆண்டவா பொன்னமரகவியம்மா பொற்பட காளியம்மா ஆலங்குடி மாரியம்மா அறந்தாங்கி வீரமகாளியம்மா வேற்காட்டில் அமைந்தவள் வந்த கன்னியம்மா தீர்த்தக்கரே மாரியம்மா ஒரு கோலம் வரும் முளப்பாரியம்மா சோழ கொள்ள போல் இருக்கும் சோலையம்மா அம்மா துணை எண்ணி இருங்க.
தாயி பாட்டே முடிச்சு விட்டான்டா.
உயிர் கொடுப்பான் தோழன்.
ஏய் இரு, திருச்செந்தூர் மாரியம்மா, நீ திருச்செந்தூர்ல எந்த மாரியம்மா இருக்கு?
சரி வாங்க எல்லாரும் வண்டி எடுத்துக்கு திருச்செந்தூர் போவோம். திருச்செந்தூர் என்ற ஒரு ஊரில் அங்கே மாரியம்மை ஆலயம் இல்லைன்னா நான் அங்கனே மண்ணில்
திருச்செந்தூர்
டேய், திருச்செந்தூர்னா ஊர்னா மாரியம்மன் கோயில் இருக்கும், பிள்ளையார் கோயில் இருக்கும், எல்லா கோயில் இருக்கும்.
வரல
திருச்செந்தூர்னா யாரை சொல்லுவாங்க? எந்த சாமியை சொல்லுவாங்க?
இருப்பான்.
அப்படி சொல்லியா?
ஆமா, முருகன் அண்ணன் தான் பிள்ளையாரு. தம்பி இருக்கும்போது அண்ணன் எங்கே இருக்க மாட்டார். அருமையாக இருப்பார். பள்ளிக்கூடத்துக்கு போய் போப்பா.
சரிங்க, பிள்ளையார் இருப்பாரா திருச்செந்தூர்ல?
திருச்செந்தூர்ல யாரு பாரு பிள்ளையாரு.
முருகர் இருக்கலையா? ஐயா சரி இருக்கட்டும்.
ஐயோ முடியலடா டேய், நான் கிளம்புறேன்டா.
சரி வாங்க, நல்ல விஷயமா பேசுவோம், நல்லதே பேசலாம்னு நினைக்கிறேன்.
அப்படி தெரிஞ்சுக்கோ மாரியா.
அதனால நீங்க வந்து யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
அதனால காப்பாத்து.
இல்லை என்னைய தெரிஞ்சுக்கிறீங்களா நீங்க?
உங்களை தெரிஞ்சுக்கிட்டு என்ன நம்ம ரெண்டு பேரும் வயக்காடை பத்திரமா விட போகிறோம்.
இல்லை உங்களை தெரிஞ்சுக்கிட்டு நான் ஒன்றும் இங்கே ஒன்றும் விளக்கெண்ணெய் நடர போகிறதில்ல.
இல்லை பேசித்தான் பாருவேன்.
இல்லை நீ தான் என்கிட்ட பேசுவே, நீங்கள் பேசுங்களே.
பேருங்களேன்,
அண்ணே
தாங்களே அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாத முனி குனி.
என்ன முனி?
அண்ணே தண்ணியை போட்டு வண்டியில இப்படி படுத்து கிடக்குற பிறகு அங்க வர்றேன்.
ஏய்
இதில் எது வண்டி எது மனுஷன்? கீழே கிடக்கிறது வண்டியா மேலே கிடக்கிறது வண்டியா?
சரிங்க பேசு.
என்ன தெரியும்?
உங்களுக்கு என்ன தெரியும்?
விடிஞ்சா எங்கனாங்கன்னு ஈசுந்தர கப்பு கிடக்கணும்.
டேய் விடிஞ்சா எல்லாருக்குமே தெரியுமியா எங்கெங்க என்ன இருக்குன்னு. விடிகிறதுக்கு முன்னாடி உனக்கு என்ன தெரியும்?
லாரின்னு எதுக்கு பேர் வச்சாங்க சொல்லு பார்ப்போம்.
டேய் இந்த ஏகனங்க மோனையெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்கக்கூடாது. லாரி வச்சான் கீரி வச்சான்னுக்கிட்டு இருக்கு.
விளக்கம் சொல்லுவேன்.
கீரி எதுக்கு பாம்பு கொள்ளுதுக்கு? எல்லாத்துக்கும் எல்லா ஜீவராசிகளையும் இப்போ பாருங்க, உடும்புனா உடும்புன்னு சொல்கிறோம், எலினா எலின்னு சொல்கிறோம், அணினா அணின்னு சொல்கிறோம். கீரியை வந்து கீரி பிள்ளைன்னு ஏன் சொல்கிறோம்?
கீரி பிள்ளைன்னு ஏன் சொல்கிறோம்னா, இருடா நான் பப்புனா நீ பப்புனா, நீ எல்லாத்தையும் பேசிட்டா எனக்கு கூலிக்கு என்ன போலோ. அணிப்பிள்ளை கீரி பிள்ளை. ஏன் அதுக்கு பேரு கீரி பிள்ளைன்னா, கீ என்றால் என்ன? சாவி. எல்லாம் கவனமா கேட்கணும். கீ சாவி. சாவி போட்டது ஆண் கீரி.
சாவி போட்டது ஆண் கீரி, சினையானது பெண் கீரி. கீ பிள்ளை, கீரி பிள்ளை. கைதட்டலாம் அவ்வளோ. இதுக்கு மட்டும் 7 நாள் பொட்டை காட்டில் உட்காந்து படித்தேன்.
டேய் போடா டே போடா, புறங்கையால் அடி வாங்கி போடுவ போ முதல்ல.
அப்போ நீங்கள் பதில் சொல்லுங்க.
என்ன முண்டை உனக்கு தெரியுது? என்னமோ கீனா சாவி.
இந்த கைதட்டினாங்கல்ல அவங்க கோமியம் எவ்வளோ தெரியுமா?
அது தம்பி எல்லாத்துக்கும் கைதட்டுவாங்க, எதை சொன்னாலும் கைதட்டுவாங்க, அது ஒரு விஷயம்.
தம்பி அண்ணன் சொன்னது பொய்யா உண்மையாப்பா? எனக்காக தீக்குள்ளே குடிப்பாங்க, எங்கன வேணா மறிப்பாங்க.
ஏண்டா தம்பி கீன்னா என்னடா தம்பி? ஆங்கில கீனா ஆங்கிலத்தில் சாவி, அதை வந்து ஆங்கிலத்தை தமிழாக்கிட்டு இருக்கானே, அதுக்கு ஏன் அப்படி பேச?
கிறுக்கு பிடிச்சி போயிட்டே இருக்கணும் ஒவ்வொரு ஆளாக.
டேய்
இந்த கிளம்பிட்டேன்,
அவங்க தான் சின்ன பசங்க.
ஒரு ஆளை காலி பண்ணிட்டேன் பாரு. சும்மா அப்படியே தாயம் போட்டேன், 12 விழுந்துருச்சு.
சரிங்க, 12 ஏன் விழுகும்? 12 விழுந்துச்சு
கட்டையை உருட்டும் போது எது வேணா விழுகும். தாயை
மகாபாரதத்தில் 12 விழுந்துச்சு. ஏன் விழுந்துச்சு 12? என்ன காரணம் இருக்குதா இல்லையா?
இருக்கு.
சரி, உங்களுக்கு தெரிகிற மாதிரி ஒரு விஷயம் பேசுறேன்.
சொல்லுங்க.
நீங்க இந்த இடத்துல என்ன பண்றீங்கன்னு கேட்கிறேன்.
இது காவல்.
என்ன காவல்?
காவல், இது போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது.
டேய் என்ன காவல்னா அதுக்கு பதில் சொல்லு.
திணைக்காவல்.
திணை யாரு காவல் காக்குறா?
பெண்கள், பெண்களை காக்கிறேன்.
நீங்க எதுக்கு இங்க இருக்கீங்க? அப்ப பொம்பளை பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருக்க.
பார்க்கலங்க, காக்குறேன்.
பொம்பளை பிள்ளைய காக்க உன்னால முடியுமா?
ஏன் நீங்க காருங்களே, நான் வேணா அதை போட்டு அடிச்சுக்கிட்டு
டேய் ஒரு பெண்ணை காக்க முடியுமா உன்னால?
முடியாதுங்க.
முடியாதுல்ல. எங்க இருந்து அவ காக்கிற?
நீ சாமியார ரெவன்ஸ் பண்றா. தலைவா தலைவா வந்துட்டான்டா, வேற வழி இல்லடா.
யாருப்பா என்னாச்சு? என்ன ஏன் தூங்கும் போது இப்படி வீலு வீலுன்னு கத்தி கிடக்கீங்களே என்ன?
சரி நான் கேட்கிறேன், கேள்வி கேட்டேன் பதில் சொல்லல, நீங்க சொல்லுவே இல்ல.
ஆ சரி, இல்லை என்ன நீங்கள் யார் முத?
அப்படி கேள்றா டே, இப்படா இப்படி கேட்கறியா?
ஆ
இதுயா அவனுக்கு பாரு, உங்களுக்கு என்ன உறவு அப்ப இருக்குடா அவனுக்கு
தம்பிதான்
அம்மா இருக்கு, உள்ளே வச்சுருக்கேன், எல்லாமே வச்சுருக்கேன்.
இருக்குல்ல? என்ன இருக்கு? என்ன வச்சிருக்க? எது வச்சிருக்க?
உள்ளே வந்து தண்ணி கேன் வச்சுருக்கேன், டீ கப்பு வச்சுருக்கேன்.
அதை கேட்கல, நீ என்ன வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
ஆ நான் வந்து ஒன்றுக்கு ஒரு 4 பொம்பளைய வச்சுருக்கேன்.
போடா முதல்ல, அவனை கிளப்பிடியா முதல்ல.
போ வந்து 2 ரூபா சூடம் ஏற்றி உன்னை அரைகிறேன். எதுக்கு வந்தானே தெரியலையாடா அவன்.
அவனா வந்தேன், அவன் எதையோ வச்சிருக்கேன்னு சொல்றேன், போயிட்டு வருவேன்.
இல்லை இல்லை, அவன் அறிவு சார்ந்து உள்ளே போயிட்டு வருவேன். இப்போ 350 ரூபாய்க்கு வந்திருக்கேன், நான் ஒரு 50 ரூபாய்க்கு வருவேன்.
சரிங்க சரி, எல்லா விஷயத்தையுமே நம்மளே பேசலாம், பேசுவோம்ல.
ஆ பேசி தொலையா.
மண்ணால் ஆனது
எம்சான். ஆமாம், மண்ணு வேணாம்னு ரைடானவனே வந்ததே எம்சாண்டு. பங்காளி, அந்த 3 பேர் சேர விட்டு போகிறது நல்லது. கைதட்டுங்கடா என் தம்பியடா, அடா ஐயா அண்ணே அனாதையா திருடன்டா.
டேய் டேய் மண்ணாலானது மகாபாரதம், பெண்ணாலானது
ஆ மகாபாரதம் டொங்காஸ்.
எடுத்து அடிச்சிருவேன் அப்புறம் பாத்துக்க.
அதை எடுத்து வழியா அடிக்காத, சும்மா வந்து அடிச்சு விடு.
ஏண்டா, மண்ணாலானது மகாபாரதம், பெண்ணாலானது ராமாயணம்.
ராமாயணம்
5 வயசுல
ப்ரோ
டேய் இவன்ட்ட பேச முடியாது.
அண்ணன் தம்பி அவங்களுக்கு புரியணும் இல்லை, மாணவ செல்வங்களுக்கு புரியணும்.
10 வயசுல
10 வயசுல சீட்டு.
அவ்வளோதான்.
இப்போ அரை வாங்கிட்டு தான் போகிறேன், வேற ஒன்றும் இல்லை.
அரை வேணாம், நாங்கள் பெரிய குடும்பம், 3 கிலோ கொடுங்க. அப்படி கத்திட்டே இருங்க.
எதில் 3 கிலோ அந்த போனை வாங்கிக்கோங்க. கீழே கிடந்துச்சான் போகணும், அது
அவர் போதையில் படுத்துக்கு இருந்தா நீங்கள் எங்கே பாதையில் படுத்துக்கு இருந்தீங்க? வெள்ளை சட்டியானே?
அவர்கிட்டன்னு தெரிஞ்சால் அவர்கிட்டே கொடுத்துருங்க.
எவர் படுத்து கிடக்காரு?
அங்கே படுத்து கிடக்கிறவர்கிட்ட போனோம்.
ஏய், படுத்து கிடக்கிறவர்கிட்ட எழுப்பி உன் செல்லு கீழே கிடக்குன்னு சொல்ல வேண்டியதானே?
ஆ கரெக்ட், அவர் பேசுகிற
அவருக்கு இப்போ எந்திரிக்காது, லேட் ஆகும்.
ஏய், அவர் எழுப்பி பார்த்தாரு, எழுப்ப முடியல, கொண்டாந்து கொடுக்குறாரு.
அண்ணே இது இப்போ எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாங்க. அவர் போதில் இருந்த நீ தர சரக்கு அடிக்கல.
ஆ தெளிவு.
பரவாயில்ல. ஏய், இந்த சட்டை தீபாவளி வரைக்கும் ஊர்னாலும் துவையாது. ஓ தம்பி, யாராவது
அவரை எழுப்பி பார்த்தாரு, அவர் எழுப்பலை, அதனால கொண்டாந்து உன்ட்ட கொடுத்துட்டாரு செல்ல.
அவர் எதை பிடிச்சி எழுதுனாரு?
எதை வச்சு எழுப்ப? ஏய் நல்ல மனுஷையா, ஒரு கைதட்டு, பாராட்டு பாராட்டு, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கொண்டாந்து கொடுக்குறாரு பாரு. அதுவே மிக
ஏ, அது கீறினதுனால தான் கொண்டு வந்து கொடுத்துருக்கு.
தெரியாது
சொல்ல முடியாது, யார் வயலையும் கொண்டு வந்து முகம் தர்றதுக்காக வந்தியா என்னன்னு தெரியாதா? அது கமான் பாய், வாட்ச் பண்ணுங்க.
இல்லையா? உண்மையிலே ஒரு நல்ல எண்ணம், நல்ல விஷயம் இருக்கு.
கேமராமேன் பேசுங்க,
எல்லாமே பேசலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
பேசுவான்.
நான் பேசுறதை நீங்க சரியா பேசுங்க. உங்க பேர் என்ன?
என்னுடைய பெயர் 1987.
பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கலர் தேட்டரில் அதானே படம் ஓட்டினாங்க. அந்த படம் ஓடிக்கிட்டே இருக்கும்போது கிர்க்கா புர்க்கான்னு சத்தம் கேட்டிருக்கு. கேட்டுச்சா என்னடா சத்தம் கேட்டுச்சு. சத்தம் கேட்கும்போது பின்னாடி போய் குச்சிக்கிட்ட கிளறி இருக்காங்க. தவளை தவி இருந்திருக்கு. தவச்சுல
20 ரூபாய்க்கு பேசியிருக்கேன்.
இப்போ நான் மானத்தை கெடுத்து இங்கே வாங்க கேட்டு நான் அவன்கிட்ட கேள்வி கேட்டு நீ பதில் சொல்ற.
எங்கள் அண்ணன்ட்ட கேட்டால் தம்பி தாங்க சொல்ல முடியும்.
நீங்க தம்பியா?
ஆமாம், அண்ணன் தம்பி 7 பேர்.
அண்ணன் தம்பி எத்தனை பேர்? நீங்க எத்தனாவது ஆளு?
நான் 3 பேர்த்துக்கு மேலே, 3 பேர்த்துக்கு கீழே, இடையில பிறந்தவை.
இடையில பிறந்தீங்களா? மிச்ச பேர்லாம் எதுல பிறந்தாங்க?
மற்ற பேர் பூரா வடையில பிறந்தாங்க.
டேய் எதுலடா பிறந்தாங்க? எவ்வளோ உணவுறா. மிச்ச பேர் எதுல பிறந்தாங்க?
உளுந்த வடை எங்கள்
டேய் உங்க அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தவங்க எத்தனை பேர்?
அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தவங்க ஒரு 48 பேர் இருக்காங்க.
உனக்கு என்ன வேணும்? அவங்க
பூரா பேருமே எனக்கு அம்மாவுக்கு முன்னாடி பிறந்த யாரை கேட்குறீங்க?
மாமா,
தாய் மாமே வேணுமுங்க.
48 பேர் உனக்கு தாய் மாமன் தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இனிமேல் வேணா மாமன் தானே கூப்பிடுவேன்? கூப்பிடு.
அண்ணங்க
எப்படி அம்மாவுக்கு முன்னாடி தானே பிறந்தேன்?
அம்மாவுக்கு முன்னாடியா
அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தவர்கள் அத்தனை பேருமே தாய் மாமன்கள். அம்மா வயிற்றிலிருந்து பிறந்தவர்கள் தான் எனக்கு அண்ணன் தம்பிகள்.
அண்ணன் தம்பி 7 பேர் தானே நீங்க?
7 பேர்.
7 பேர் நீங்க இருக்கீங்க. உள்ள ஆளோட சோன்னு ஒரு சப்தம் கேட்டுச்சு. யாரு?
அது பெண், பெண்கள்
எந்த பெண்ணு? உங்களோட கூட பிறந்த பொண்ணு.
கூட பிறந்ததில்லை, தத்தெடுத்தது.
தத்தெடுக்கிறதுனா இன்னொருத்தர் பெத்து வச்சிருக்கிறத வாங்கிட்டு வர்றது.
அதுதான்
அது என்ன தத்தெடுத்துக்கிறது? இன்னொருத்தர் வளர்த்துட்டு இருந்தா நீங்க வாங்கிட்டு வந்தியா?
தத்தெடுத்தோம் நாங்க.
மறுபடியும் தத்தெடுத்தன்னு சொல்லக்கூடாது. தத்து எடுத்தோம்னா இன்னொரு இடத்துல வளர்ந்துகிட்டு இருந்த குழந்தைய நம்ம கொண்டாந்து வளர்க்குறோம்னு அர்த்தம்.
ம் வாங்கினது கண்டெடுத்த உள்ள
அப்படி சொல்லு. கண்டெடுத்த எங்கே கண்டெடுத்த?
சோளமலை ஒரு ஷாப்புக்கிட்ட
டேய்
அகனக்குள்ளதையா நெல்லு போட்டிருந்தாங்க.
இல்லை, தினம் இதில் வேட்டைக்கு போனால் வேட்டைக்கு போகிற இடத்துல வந்து கப்புக்கு லவ லவக்கு லவக்கு லவக்குன்னு முடிச்சிச்சு.
ஆ எதில் எதுல இருந்து பிடிச்சிய?
இப்படி அப்படி கப்பு கப்புன்னு பிடிச்சான். ஒரு பள்ளம் பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி இருக்கும், ஒரு கிணறு மாதிரி.
ஆ கிடந்துச்சு.
தம்பி புருவத்தை அழிச்சு விட்டுக்கிட்டாரே இவன். 250 அடியில் எவனாவது இறங்க முடியுமாடா?
சொல்லுங்க, என்ன கிடந்துச்சு?
ஒரு அடி பள்ளத்தில் கிடந்துச்சு என் தங்கச்சி. என்னது என் தங்கச்சி கிடந்துச்சு.
என்ன கிடந்துச்சுன்னு அது பார்க்கும்போது உனக்கு தங்கச்சியா தெரிஞ்சுச்சா?
பிள்ளை தாங்க.
பிள்ளை கிடந்துச்சு.
அவ அவ
பொம்பளை பிள்ளை தானே? எப்படி தெரிஞ்சுக்கிட்டிய?
கிளச்சான்.
எதனே?
நல்ல வாயில வந்துடுறான்.
அப்ப எனக்கு வாயில வந்ததுனால தான் கேட்குறேன்.
பார்த்தவனே தெரிஞ்சு.
உனக்கு நீ எதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட?
அது மேலே யூசந்திரா கப்பு மாதிரி கிடந்துச்சு.
என்னது?
கிசா கசா.
டேய்,
ஏய்
வள்ளிக்கிழங்கு தோண்டுன பள்ளத்துல குழியில குழந்தை கிடந்துச்சு.
ஆ
நீங்க பாத்தியா இல்ல? யார் பார்த்தது?
அந்த ஆமாம்
நீ தானே முதல்ல பார்த்த. உனக்கு தெரிஞ்சிச்சுல? இவன் பார்த்தானா பார்க்கலையா?
நானும் பார்த்தேன்ல.
எதை பார்த்த?
நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படித்தான்.
இவன் எதையோ சொல்ல வர்றாயா?
இல்லை இல்லை இப்படித்தானே இருந்துச்சு.
ஆ இப்போ என்ன விளக்கத்துக்கு தூக்கிட்டு வந்த?
என்னது?
சரிங்க,
தூக்க வரிசையில் எனக்கு நடக்கலையா?
குழந்தைய கொண்டாந்து நீங்க வளர்க்குறிய, குழந்தைய கொண்டாந்து நீங்க வளர்க்குறிய.
ஆமாம்
இதே மாதிரி கண்டெடுத்தார்ல ஒருத்தர்.
ஆமாம்.
யார?
யாரை கண்டெடுத்தாரு?
சிவபெருமானுக்கு 3 பிள்ளைய.
ஆமாம்,
யார் யாரு?
முருகன்,
டேய், முதல்ல இருந்து சொல்றா. முருகன் என்ன முருகன்?
விநாயகர், முருகன், ஐயப்பன்.
ஆ ஆ 3 பேர் இருக்கால. முருகனை விநாயகரை பெத்தெடுத்தாங்க, முருகனை பெத்தெடுத்தாங்க, விநாயக பெருமானை கண்டெடுத்தார்.
ம்
யார?
விநாயகரை கண்டெடுத்தாங்களா?
ஐயப்பனை என்ன பண்ணாங்க?
ஐயப்பனை என்ன பண்ணாங்கன்னா ஒரு நாள் பிரேரைஸ் பண்ணாங்க.
நீ நெசமாவே அற வாங்கிடுவ. நான் கேட்டதுக்கு பதில் சொல்றாதா?
புலிப்பால் கொண்டு வந்த வீரனே ஓம் ஐயப்ப.
டேய் டேய், ஐயப்ப எப்படி வந்தார்னா அதுக்கு பதில் சொல்றா.
புலிப்பால் கொண்டு வந்தவன் தான்
அதெல்லாம் அதுக்கப்புறம். ஐயப்பன் முதல்ல எங்க இருந்தாரு? யாரு பார்த்தது?
நான் பார்த்தேன்ல.
ஐயப்பன். முதலில் எங்கிருந்தார்?
முதலில் எங்க இருந்தார் அப்படின்னா ஐயப்பன் கேரளாவுல இருந்திருக்கார்.
உண்மைதான். கேரளா வனக்காட்டிலே
அற்புதமான அந்த பாதையிலேயே,
ஐயப்பன் வீற்றிருந்தார்.
அந்த மலையடி ஓரத்திலே
எல்லாரும் எழுந்திரீங்கள் பக்த கோடிகளே,
அனைவருமே வாருங்கள்.
மண்டி போட்டு மூச்சை இழுத்து விடுங்க,
எல்லாருக்கும் உடம்புக்கு நல்லது.
ஏ இது என்ன நாடகமா யோகா கிளாஸா?
இவ என்னடா பண்றிய? ஐயப்பனை பிள்ளைய பத்தி அரிக்கும் சிவனுக்கும் பிறந்த நாள் ஹரிகர சுதன் ஐயப்பன்.
ஹரிகர சுதனி ஐயப்பா
டேய் டேய்,
நெய்யபிஷேகம் உனக்கப்பா.
கடைசி வரையும் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன்.
சொல்லுவேன்.
எப்ப விடிஞ்சோனையா?
ஐயப்பனை எங்கு கண்டெடுத்தார்கள்? ஐயப்பன் இருந்த இடம் பெரிய காடு.
அந்த அற்புதமான அந்த சோலை வனத்திலே
டேய், இப்ப சோழ நிக்கிறாயா?
ஏன்னா சோலையம்மா டீ கடையில் போய் டீ சாப்பிடுவேன்.
டேய், அவனை பதிலாவது சொல்ல வர்றா நீ.
சொல்றேங்க.
ஆ சொல்லுங்க.
ஐயப்பன் காட்டில் இருக்கும்போது புலிகள் ஐயப்பனை கடிக்க வந்தது.
டேய் டேய் டேய்,
ஐயப்பன் மயங்கிய நிலையில் கடந்ததனால் புலிப்பால் குடித்ததனால் புலிப்பால் ஐயப்பன் என்று ஒரு பேர் உண்டு.
அவ்வளோதான் தெரியும் கீரை முண்டைக்கு, அவ்வளோதான். இதை வச்சு
ஆமா, நீ புலந்தது
ஐயப்பனை போட்டு வந்தாங்க.
ஆமா
போட்டு வந்துட்டாங்களா?
ஐயப்பன் மணிமாளிகளோட பிறந்து கிடந்தனால மணிகண்டன் அப்படின்னு யாரு எடுத்து வளர்த்தது அப்படின்னா ஒரு கணக்கு இருக்கா இல்லையா? பந்தள நாட்டு இளவரசன் வேட்டைக்கு போகும்போது மணிமாலைகளோட கிடந்தனால எடுத்து மணிகண்டன்கிற பேர்ல பந்தள நாட்டு இளவரசன் வளர்த்தாரு.
ம், வளர்த்தார்.
வளர்த்தாரா இல்லையா?
ஆமா,
யாரு அவர்?
பந்தர் நாட்டு இளவரசன்.
எந்த ஊருன்னே?
அவர் வந்து இப்போ இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம துவரங்குறிச்சி பக்கத்தில் கண்டுபுள்ளிப்பட்டி.
டேய் டேய் உங்கள்கிட்ட நான் இதெல்லாம் பேசவே முடியாது.
அகனதே அதுல இருந்து
சரி, சிவனுக்கு 3 பிள்ளைய.
ஆமாம்,
முத பிள்ளையாருக்கு பட்டை அணிஞ்சிருக்காங்க, ரெண்டாவது முருகனுக்கு பட்டை, ஐயப்பனுக்கு என்ன போடணும்?
பட்டதான் போடணும்.
டேய் உண்மைதானே?
ஆமாம்,
ஆமா
ஆனா என்ன போட்டிருக்காங்க?
ராமம்.
ஏன் போட்டிருக்காங்க?
இவங்க ரெண்டு பேரும் போட்டவொடனே அவருக்கு வந்து அந்த விபூதி குறைஞ்சிருச்சு.
காலியா
உம்பிடுக்கானதே இருந்திருக்கு. அதனால எடுத்துக்கிட்டு ஐயப்பன் இப்படி போட்டார் அவளை.
சரின்னு பார்த்துருக்காரு. கொஞ்சம் போல இருக்கு.
இவனை கொஞ்ச நேரத்துக்கு எனக்கு விடுவே, இவனை மானத்துக்கு எடுத்து உள்ள அனுப்பி கொஞ்ச நேரம் விடுவே அவனை கொஞ்சம்.
யானை கதையா? இவர்கிட்ட யானை கதை சொல்லி அப்புறம் சொல்கிறேன் ப்ரோ.
சரிங்க, நல்ல விஷயமா பேசுறிய. உள்ள ஆளாள் சோன்னு ஒரு சப்தம்.
என் தங்கை வள்ளி
ரெண்டியா?
யாழு.
உங்களுக்கு கூட பிறந்தவங்க தானே?
அவன் நம்மாள்
அதே கூட பிறந்தது, கூட பிறந்தது தானே?
நம்மால் தான். கடாங் கடாங். நான் கூடுவதற்கு பிறந்தவள்.
அதுதான் கூட பிறந்ததுன்னு சொன்னேன். கூடுவதனால் பிறப்பவள் யார்? கூட பிறந்தவ தங்கச்சி. கூடுவதற்காக பிறப்பவள் மனைவி, கூடுவதனால் பிறப்பவள் மகள்.
நானே குழந்தை.
அப்ப 3 பேர் இருக்கால, 3 பேர்ல 2 பேர் இருக்காங்க.
ரெண்டு பேர் இருக்கா?
நீங்க கூடுவதற்காக பிறந்தால் அல்லவா, அந்த பெண்மகளை அழைத்து வாருங்கள்.
ஆ,
அந்த பெண்மகளை நான் அழைச்சிட்டாங்க.
அழைச்சு அழைச்சு வர. இவ்வளோ சாரி தான் இதாகி போச்சு. அது இல்லைன்னா பொழந்திருப்பாரு. இடியா வள்ளி வள்ளி என்ன வந்த வடிவேலந்தான் குச்சு குச்சு ரக்கமா என்ன கண்டாலிமா என்ன எதா என்ன பாட்டு படிக்கிறேன், என்ன பாட்டு அடிக்கிற? ஒரே அடி அடிக்கிறான் சாட்டடி.
மானே மயிலே
மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும் தெம்மாங்கே.
பூவே பொழுதே பொங்கி வரும் அமுதே காதில் கேட்டாய என் வார்த்தை, உன்னை எண்ணி நான் தான் ஒரு ஊர் போல தன்னந்தனியாக நிற்கும் தேர் போலானே. பூ பூத்த சோலையிலே பொன்னான மாலையிலே நீ வந்த வேலையிலே மயிலே தூங்காம உன்னை என்னை துடிச்சாலே இந்த மாமா.
குடகுமலை காட்டில் ஒரு பாட்டு கேக்குதா
பாட்டுக்கு இந்த பைங்கிலி
மறந்தாதானே நினைக்கணும் மாமா, நினைவே நீந்தானே நீந்தானே. மனசும் மனசும் நிறைஞ்சது மாமா, நினைச்சு தவிச்சேன்னு நான் தானே. சொல்லிவிட்ட காத்து தெற்கு காத்தோட சேர்த்தேன், உதவிட்ட ராசா மனந்தடு மாற மாட்டேன். ஊரென்ன சொன்னா என்ன, ஒன்னாக நின்னா என்ன, உன் பேரு சொல்லி நிப்பேன் மாமா. உன்னை என்னை துடிச்சாலே இந்த கண்ணி மாமா.
கோடகு மலை காற்றில் ஒரு பாட்டு கேக்குது இந்த பேங்களே.
இது என்ன மொழியில படிக்கிறீங்க?
கேரளா பாதி தமிழ் பாதி.
என் தலைவட்டா.
கண்ணே வடநாடு விட்டு தென்னாடு விட்டு தேவி சக்கப்பா.
என்னடாச்சு?
இது கட்டபொம்மன் நாடகமா மறந்து நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்கிறார்.
எவர்னே?
நாசர் நாரதர்
நாரது
நாசர் போல வளைத்து.
சாமி வந்து
சரி, அவங்கள கூப்பிடுங்க, அவங்கள்ட்ட ஆசீர்வாதம்.
வாங்க கொக்கரக்கோ. அந்த பாப்பா செந்தில் சாமி, இந்த ரசிகர் விருப்பத்துக்காக நானும் அந்த உறவை பாட்டு கேட்கிறார்.
சாமி எனக்கு ஆசீர்வாதம். பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா மாமா,
பிரம்மச்சாரி வழுக்கி விடலாமா?
பொம்பளைங்க காசுப்பட்டு தடுக்கி விழலாமா மாமா, பொம்பளைங்க காசுப்பட்டு அச்ச மட நன்ன மறந்தாத்தா காத்தோடு காத்து.
வேண்டாமா சாமி
ராணி போல பொண்ணு வேண்டாமா?